உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு மதுரை வைகை ஆற்றை சுத்தப்படுத்திய சமூக ஆர்வலர்கள், மாணவ மாணவியர். மார்ச் இருபத்தி இரண்டு உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு வைகை நதி மக்கள் இயக்கம் சார்பில் மதுரை வைகை ஆற்றின் மைய மண்டபத்தில் வைத்து தண்ணீர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் வைகை நதி குறித்து சொற்பொழிவும் மற்றும் வைகை தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்றது. ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு வைகை ஆற்றில் கிடந்த பிளாஸ்டிக் கழிவுகள், குப்பைகளை அகற்றினார். அதோடு உலக தண்ணீர் தினத்தில் வைகை நதியை மாசுபடுத்த மாட்டோம், மாசுபடுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்நிகழ்வில் வைகை நதி மக்கள் இயக்கம் தலைவர் ராஜன், மதுரை ஜல்லிக்கட்டு ரோட்டரி சங்க செயலாளர் கதிரவன், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் தலைவர் பேராசிரியர் எம் ராஜேஷ், மதுரை அட்சய பாத்திரம் ட்ரஸ்ட் நிறுவனர் நெல்லை பாலு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பானையோடு அட்டைகளை நிறுத்துங்க.
ரெண்டு பானையை போட்டு உடைச்சிருவோம். கம்மாய் சீரழிஞ்சிருச்சுன்னு விடுங்க, அவ்வளவுதானே. கம்மாய் இப்படிதான் செதறி போச்சுன்னு போட்டுருவோம்.
பெண்கள்
நானூற்றி ஏழு ஒன்று ஒன்று சைபர் அஞ்சு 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 அண்ணா அஞ்சு அண்ணா.
பார்த்து பார்த்து
காப்போம் காப்போம், காப்போம் காப்போம், வைகையை காப்போம். மழைநீரை சேமிப்போம், வைகையை காப்போம். மண்ணுக்கும் உயிருக்கும் ஆதாரம் நீரே. அது இல்லாமல் நமக்கு எப்போதும் கிடையாது சோறு. ஒன்றாய் சேரு. வைகை தாயை வணங்குவோம், என்றும் அவளை போற்றுவோம். நதிகளின் தூய்மை நமக்கானது, அவற்றை அழிக்க நினைப்பது இழுக்கானது. உயிர்களுக்கெல்லாம் உணவாகும் தண்ணீர் நமக்கு உணவாகும். பல்லுயிர் போற்றுவோம், உயிரினத்தை காத்திடுவோம். உயிர்களுக்கெல்லாம் உணவாகும்.
கொஞ்சம் எல்லாரும் கையை உயர்த்தி, அவங்க என்ன சொல்றாங்க, கையை உயர்த்தி இப்போ ஒரே ஒரே ஒரு முறை மட்டும் நம்ம சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு நாம எல்லாரும் அமைதியாக வெளியே போவோம். சொல்லுவாரு. காப்போம், வைகையை காப்போம். நீதாரங்களே நம் வாழ்வில் மூலாதாரங்கள். நீர்நிலையை அனைத்தையும் காப்போம். அதன் என்றும் அவளை போற்றுவோம். நதியின் தூய்மை நமக்கானது, அவற்றை அழிக்க நினைப்ப.
கிழிஞ்சிடும், நீங்க கவர் கவர் பண்ணிக்கோங்க.
ஒரு லட்சம் பேர் வந்தாலும் க்ளீன் பண்ண முடியாது.
ம்.